அந்த வாவ் வாவ் நம்ம நாஞ்சில், அது நாங்கள் ரெண்டு பேரும் அதிர்ச்சி இருந்தது இந்த வாவுக்கு தான். ஏன்னா பார்க்கும்போது ரொம்ப ஆப்வியஸாக நீங்கள் தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. பட் எடை போட்டு பார்க்குறப்ப என்ன ட்ரிக் இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா நிறைய பனியனில் தேய்ச்சாங்க.
அண்ணா இப்படி உட்கார வச்சுனேன் அவன் நெஞ்ச போட்டு சும்மா பர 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 எனக்கு தெரிஞ்சு உள்ள இருக்க அணில் மாதிரி மூணு கோடு இருக்கணும் அவனுக்கு.
ஸோ வெரி அன்எக்ஸ்பெக்டட் தான் நினைக்கிறேன். அதுவும் நல்ல ரீசனபிள் டிஃப்ரென்ஸும் இருக்கு. ஏதோ ஒரு வகையில் பனியனில் போட்டது தானே. அப்போ எங்கள் கால்குலேஷனாக தப்பான்னு தெரியல. தலையில் போட்டால் தான் கரையும் நினைச்சது.
ரொம்ப கஷ்டம் இந்த கிளிசரின்.
ஹைட்டா இருந்தனால தான் நான் தலையில கை வைக்கல.
ஓ, ஆளு ஹைட்டுனால தலை மேல கை வைக்கலையா?
என்னால முடியல, என்னால முடியல.
ஓ, அதனால உடம்புலயே தேய்ச்சா.
அதனால உடம்புல கையில எல்லாம் தேய்ச்சேன்.
அண்ணே அதெல்லாம் கூட வாக்குமூலம் கொடுக்குறான் அண்ணே.
யாரோ வாக்குமூலம் கொடுக்குறேன்.
என்னன்னு
அழுதா நீங்க விட்டுருவீங்க. ஒவ்வொரு வாரமும்
நாங்க அழுதா கூட நம்ம ஆளுங்க விட மாட்டாங்கடா. நீ நீ அழுதா விடுற.
இருங்க, அவன் ஏன் அழுறானா, இப்ப நாங்க எல்லாரும் அடிக்க போறோம், டான்ஸ் ஆட போறோம் அப்படின்னு.
உலகத்திலேயே ஜெயிச்சவங்களை செலிப்ரேட் பண்றதை விட இப்ப தோத்தவங்களுக்கு செலிப்ரேஷன் பண்றதுக்காக நாங்க ஆர்வமா இருக்கோம்.
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம். இந்த விழா குழுவுக்கு மட்டும் ஒரு கோரிக்கை.
விழா குழு இல்ல இது.
தயவு செய்து நான் தோத்தேன் ஒத்துக்கிட்டேன், ரிப்பீட் மட்டும் போடாதீங்க.
இல்ல, நீ என்ன ஒத்துக்கிறதுக்கு இருக்கு? அதான் தோத்துட்டியா அப்படின்னா ஒத்துக்கிறது வேற.
போன எபிசோடு தோத்தேன் சார். என் மாமியார் டிவி பார்த்துட்டு ஃபோன் பண்ணி திட்டினாங்க, சரிப்பா நெக்ஸ்ட் டைம் விளையாடுவேன்னு. நைட்டு ரிப்பீட்டை பார்த்துட்டு அதான் தெரிஞ்ச கேம் தானப்பா, அதை ஏன்ப்பா தோத்தேன்னு ஃபோன் பண்ணி திட்டுறாங்க சார்.
ஆனா பாவம் தோத்து முடிச்சு கடைசியில போறப்போ நல்ல ஜோக் அடிக்கிறவர். இதை நீ ஆரம்பத்தில் அடிச்சிருந்தா கூட இதெல்லாம் கணக்கு வழக்குல சேர்த்திருப்போம், எல்லா டேலண்ட்டையும் சேர்ப்போம்னு.
ஓகே மகாபா, இந்த குத்தால அருவிலே குளிச்சது போல இருக்குதால வெற்றி பெற்றது நம்ம ஆஜிபா சமீர். உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்து கொடுத்துடலாம். அண்ட் உண்மையிலேயே பயங்கரமா ட்ரை பண்ண நம்முடைய மாஸ்டர் மீரா மேம்க்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
ஜெயிச்சது மட்டும் கிடையாது, அவங்களோ அவங்க எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, அவங்களோட ஸ்மார்ட்னஸ் எப்படி, எவ்வளோ சின்சியராக இருக்காங்க, அதுக்கும் மார்க் உண்டு. அதனால மாஸ்டருக்கும் நம்ம மீராவுக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் கன்சிடரேஷன் உண்டு.
Super super. அதாவது நம்முடைய contestants எது கேட்டாலும் நம்ம டீம்ல வந்து பண்ணி கொடுக்காம இருக்க மாட்டோம். ஜெயிச்சுட்டு தான் பேசுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னா, தம்பி டிஜே போட்டுப்பா.
இறங்கி பட்டே கிளம்புடா. ஓடியா ஓடியா ஓடியா.
என்ன நேரம் இங்க ஓடியாறாங்க?
வராரு வராரு யாரு வராரு,
தலப்பா கட்டிக்கிட்டு தாத்தா வராரு,
ஒத்தருவா பொட்டு வச்சு சாமி வராரு, எட்டு காலு வாகனத்தில் ஏறி வராரு.
ஐயோ அம்மா ஐயோ போச்சே.